பாரிஸில் பரபரப்பை ஏற்படுத்திய பிரேத பெட்டிகள், அதிர்ச்சியடைந்த மக்கள். பாரிஸ் நகரில் ஈஃபில் கோபுரத்துக்கு மிக அருகே வீதியோரம் காணப்பட்ட 5 முழு அளவிலான பிரேத பெட்டிகளை போலீசார் மீட்டிருக்கின்றனர். கோபுரத்தின் அடியில் கையக் ஜிராக் பக்கமாக நேற்று ஜூன் 1ஆம் தேதி காலை இந்த சவ பெட்டிகளை ஈஃபில் கோபுர பணியாளர்கள் முதலில் கண்டுள்ளனர். உடனடியாக போலீசார் அங்கு அழைக்கப்பட்டனர். 5 சவப்பெட்டிகளும் மூடப்பட்டு சீல் வைக்கப்பட்டிருந்தன. பிரெஞ்சு கொடி சுற்றப்பட்டிருந்தது. அவற்றின் மீது உக்ரைனில் உயிரிழந்த பிரெஞ்சு வீரர்கள் என்ற வாசகம் எழுதப்பட்டிருந்ததாக தகவல் அறிந்த வட்டாரங்கள் பாரிஸ் ஊடகங்களுக்கு தெரிவித்தன. அறிவியல் போலீஸ் பிரிவினர் பெட்டிகளை நுணுக்கமாக சோதனை செய்த பின்னர் அவை அங்கிருந்து அகற்றப்பட்டன. இந்த சம்பவம் தொடர்பாக வாகன சாரதி ஒருவரை போலீசார் உடனடியாக கைது செய்தனர். வேறு 2 பேரை அவர் அந்த வாகனத்தில் ஏற்றிச் சென்றுள்ளார் என்பது தெரிய வந்துள்ளது. அவர்கள் இருவரும் பேருந்தில் ஜெர்மனிக்கு செல்ல தயாராகி கொண்டிருந்த சமயத்தில் கைது செய்யப்பட்டனர். சந்தேக நபர்கள் மூவரும் பல்கேரியா, உக்ரைன், ஜெர்மன் நாடுகளை சேர்ந்தவர்கள் என்று பரேஷியன் செய்தி நிறுவனம் தகவல் வெளியிட்டிருக்கின்றது. பாரிஸின் மிக முக்கிய உல்லாச பயண மையத்தில் புரியப்பட்ட இந்த செயலின் பின்னணியில் உக்ரைன் போரில் பிரான்சின் தலையீடுகளை எதிர்க்கின்ற தரப்பினர் அல்லது வெளிநாடு ஒன்று இருக்கலாம் என்ற கோணங்களில் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. போரில் உக்ரைன் தோற்கின்ற நிலை ஏற்பட்டால் பிரான்சில் ராணுவம் அங்கு அனுப்பப்படுவதை நிராகரிக்க முடியாது என்று அதிபர் மேக்ரோன் தொடர்ந்து வலியுறுத்தி வருவது தெரிந்ததே. அதே சமயம் நேட்டோ நாடுகள் வழங்கிய ஆயுதங்களை ரஷ்ய நில எல்லை பரப்புக்கு பாவிக்கலாம் என்ற அனுமதியை உக்ரைனுக்கு அமெரிக்கா வழங்கியிருப்பது குறிப்பிடத்தக்கது.